மீனராசி நபர்களுக்கு அக்டோபர் மாத பலன் 2025. மீனராசிக்கு அக்டோபர் மாதத்தில் ஒரு சில கிரக நிலைகள் எல்லாமே கிட்டத்தட்ட 8ஆம் பாவத்துடன் சம்மந்தப்பட்டிருக்குது. அதாவது புதன், யோகாதிபதி செவ்வாய், அடுத்ததாக சூரியன் நீச அமைப்பு 8ல், 7ஆம் பாவத்தில் சுக்கிரன் நீச அமைப்பு. ஸோ இந்த மாதிரியான கிரக நிலைகள் எல்லாமே 7, 8 இதுதான் கணக்கில் வருது. இதில் ஒரே ஒரு விஷயமாக ராசிநாதன் குரு வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு வலிமையான ஒரு சூழ்நிலையில இருக்குது. அப்போ இந்த மாத அமைப்பை பொறுத்த வரைக்கும் மீனராசி நபர்கள் செவ்வாயினாலையும் புதன்னாலையும் சுக்கிரனாலையும் சூரியனாலையும் 4 கிரகத்தின் வழியாக பல்வேறு நல்லது கெட்டது அமைப்புகள்லாம் இந்த 4 கிரக அமைப்புகள் கொடுக்கும் இல்லையா மீனராசிக்கு. அதன் வழியாக ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏமாளித்தனம், உங்களுடைய இளிச்சவாயத்தனம், உங்களுடைய ஏமாளித்தனம், உங்களுடைய நாலேஜுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஏமாளித்தனமாக போகிறதுக்கு, உங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு, பயன்படுத்திக்கிறதுக்கான சூழ்நிலையாக மாறிடும். அதாவது என்னன்னாக்கா, ஒரு கிரகம் வந்து சம்மந்தப்பட்ட ராசிக்கு நன்மைகளை தர வேண்டும் என்றால் நல்ல இடத்துல இருக்கணும். தவறான ஒரு பிளேஸில் இருக்குது, இருட்டில் இருக்குது. நீங்கள் ஒரு வெளிச்சமான ஆள், வெளிச்சமான ஆளுக்கு இருட்டில் இருக்கக்கூடிய கிரகம் எப்படி நல்லது செய்யும்? வெளிச்சமான இடத்துக்கு வரணும். புரியுதுங்களா? அப்போது எல்லா கிரகங்களும் 8ல் போயிருக்குது. 8 என்பது ஒரு மனிதனை நிலைகுலைய செய்யக்கூடிய திடீர்னு ஒரு நஷ்டம், திடீர் ஒரு டைட் பொசிஷன் இப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை தரக்கூடியதான் 8. எதிர்பாராத துரதிர்ஷ்டம் இதுதான். இதில் மறைமுக அதிர்ஷ்டம், மறைமுக தனம் இதெல்லாம் வந்து சும்மா, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஏன் இந்த இளிச்சவாய்த்தனம் ஏமாளித்தனம் சொல்கிறேன்னா, குருவோட ராசியில் மீனராசி நபர்கள் வர்றதுனால இந்த 4 கிரக அமைப்புகளும் ஒரு சப்போர்ட் இல்லாத ஒரு கண்டிஷனில் 8ல் போய் மறையிறதுனால உங்ககிட்ட உள்ள விஷயங்கள் ஏதாச்சும் இந்த கிரகங்கள் காலி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புரியுதுங்களா? அப்போ காலி பண்ண வாய்ப்புகள் இருக்குன்னா உங்களுடைய சூழ்நிலைகள் சரியில்லாமல் போய் அதனால் நீங்கள் ஒரு பதட்ட நிலைமைக்கு வந்து ஐயோ என்ன ஆகிடுமோ, நம்ம இருக்கிறத கொடுத்துருவோம், கொடுக்கலன்னா பிரச்சனை ஆகிடும், இல்லை ஒத்துப்போவோம், இல்லை கையெழுத்து போட்டுருவோம், இல்லை சரின்னு தலையாட்டிடுவோம், பின்னாடி பார்த்துக்கலாம் இப்படிங்கிற ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் உங்களை நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஏதாச்சும் ஒன்று செய்ய வச்சு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இன்னோசென்ட் கேரக்டரை வந்து மற்றவங்க பயன்படுத்துகிற மாதிரி ஆகிடும். கிரகங்கள் வந்து மனிதர்கள் மூலியமாக தான் ப்ளஸ் ஆர் மைனஸை பிரதிபலிக்கும். கிரகங்கள் எப்படி வேலை செய்யும்னாக்கா மனிதர்கள் தான். தனியாக கிரகம் வந்து உங்கள்கிட்ட வந்து எதுவும் எடுத்துகிட்டு போயிடாது. உங்களுக்கு வேண்டப்பட்ட கிரகம்னாக்கா வேண்டப்பட்ட நபரை அனுப்பி சேர்க்கை பெற்று பேச்சுவார்த்தை, பழக்க வழக்கம், இதன் மூலியமான ஒரு நன்மை கிடைக்கும். ஆகாத ஒரு பிளானட்னா ஆகாத ஒரு நபருடன் பேச்சுவார்த்தை, பழக்க வழக்கம் ஏற்பட்டு உங்ககிட்ட உள்ள ஒரு விஷயங்கள் அடுத்தவங்கள்ட்ட போயிடும். அது உங்களுக்கு யூஸ் இல்லாமல் போயிடும். ஸோ இதுதான் வந்து மெயினான ஜோதிடத்தில் ஒரு அடிப்படையான ஒரு இதெல்லாம் புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். இப்போ பாருங்கள், செவ்வாய் யோகாதிபதி செவ்வாய் 8ல் இருக்கக்கூடிய முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அப்போ செவ்வாய் 8ல் போயிருக்கிறதுனால யோகங்கள், உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்கள், வர வேண்டிய வரவுகள், செய்யக்கூடிய செயல்கள், உங்களோட தொழில், இல்லை நீங்கள் சம்பள வேலையில் போகிறீங்க, ஒரு திருப்தி, ஒரு விஷயத்தை மையப்படுத்தி அன்றாட பொழப்பை தள்ளி கொண்டிருக்கிறீர்கள். மாதம் ஆனது எனக்கு கிடைச்சிரும், வாரம் ஆனது கிடைச்சிரும், நாளைக்கு கிடைச்சிரும், இன்றைக்கும் கரெக்டாக வந்துடும், நேற்று வந்துச்சு, இந்த மாதிரியான ஒரு கான்ஃபிடண்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மையப்படுத்தி அன்றாட பொழப்பை தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை தரக்கூடிய கிரகம் மீனராசிக்கு செவ்வாய். பெரிய விஷயத்தை முடிச்சு விடுறது, முடிவுக்கு கொண்டு வர்றது, பெரிய ஆதாயத்தை உங்களுக்கு கைப்பற்றி கொடுப்பது, உங்களுடைய தேவை, உங்களுடைய தாகம், உங்களுடைய பசிக்கு ஏற்ற மாதிரியான தீனி போடக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்பப்போ நம்ம வந்து தேவைப்பட்டால் போய் எடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா வச்சுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு ஃப்ரீனஸை தரக்கூடிய கிரகம் செவ்வாய். அந்த கிரகம் 8ல் போயிருக்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் பாதி பாதி தான் நடக்கும், பார்த்து பார்த்து நடக்கும். உங்களுக்கு தேவைகள் டக்குன்னு எந்த ஒரு விஷயங்களும் உடனடியாக முடிஞ்சிடாது, இழுத்துட்டு போவோம். அடுத்தவர்கள் இந்த விஷயம் உங்களை வந்து இப்போதைக்கு இந்த உங்களுடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு அவர்கள் வந்து உங்கள் மேலே ஒரு பாரத்தை செலுத்துகிற மாதிரி இருக்கும். யோக கிரகம் உள்ளே போய் மாட்டுறதுனால யோகங்கள் லாக்கான மாதிரி இருக்கும். யோகங்கள் என்பது உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு எளிமையான நிகழ்வுகள் கூட ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலைக்கு மாறி லாக்கான மாதிரி இருக்கும். இப்போ மீனராசி இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இது இப்போ தற்காலிக சூழ்நிலை தான், தற்காலிக சூழ்நிலை, தற்காலிக ப்ராப்ளம் தான். இதை சமாளிச்சுட்டு வெளில வர முடியாது. அதுக்கான டைம் அடுத்தது வரும். அடுத்து புதனை 8ல் போகுது. புதன் 7 மற்றும் 4 கூடிய கிரகம் 8ல் போகுது. அப்போ 8ல் போகிறதுனால புதனுடைய விஷயங்கள் என்ன ஆகுது? பார்ட்னர்ஷிப்பு, கூட்டு சேர்க்கை, உங்களோட சேர்க்கை உங்களுக்கு மேட்ச் ஆகாது. உங்கள் கூட சேரக்கூடிய சேர்க்கைகள், இது வரைக்கும் நல்லா பழகிட்டு இருந்த சேர்க்கை கூட இந்த சேர்க்கையானது இந்த காலகட்டத்தில் ஒரு பிஸ்னஸ் மாதிரியாக நடந்துப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நடந்துப்பீங்க. உங்களுக்கான சேர்க்கையானது எப்படின்னாக்கா உல்டாவாக மாறிடுவாங்க. அது இது வரைக்கும் வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து இப்போ வேண்டான்டுவாங்க. இப்போ இது வரைக்கும் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்த விஷயம் வேணுன்னுவாங்க. அவரவர் லெவலுக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி நடக்கும். புரியுதுங்களா? ஸோ இதனால் நம்பிக்கிட்டு இருந்த நீங்கள் வந்து ஐயோ நான் உன்னை நம்பினேன், இல்லைன்னா நான் வேறு எப்பயோ மாற்றி செஞ்சுருப்பேன், இப்போ உன்னை நம்பி நான் வீணாக போயிட்டேன் அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு தாட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம நீங்கள் யார்ட்டையும் கேட்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான கூட்டாளி கூட்டு சேர்க்கையை சேரக்கூடிய நபர் உங்களுக்கான சேர்க்கை சரியில்லாத சூழ்நிலைக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவர்கள் சேர்க்கை பெறக்கூடிய நபர் தப்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு வேறு ஆதாயம் கிடைக்கும், உங்களை கைட்டி விட்டுருவாங்க. புரியுதுங்களா? இதே மாதிரி தான் நாலாம் அதிபதியாக இருக்கிறனால கல்வி, தாயாருடைய அமைப்புகள், உயர்கல்வி அமைப்புகள், ஒரு சொத்து சுகம், இந்த மாதிரி விஷயங்கள் கூட கொஞ்சம் இப்போதைக்கு டைட் பொசிஷனுக்கு வரும். சில விஷயத்தை சமாளிப்பதற்கு ஒரு உதாரணமாக அசையும் அசையா சொத்துக்களை ஏதாச்சும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். சில விஷயங்களை சமாளிக்க அசையும் அசையா சொத்துக்களை சேஞ்ச் பண்ணி ஏதாச்சும் இப்போதைக்கு உள்ள பிரச்சனையை சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இழக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று கொடுத்தா ஒன்று வரும் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிடுவீங்க. அடுத்து சூரியன் நீசமாற அமைப்பில் வருது. ஆறாம் அதிபதி சூரியன் நீசமாற அமைப்பில் வருது. அப்போ என்ன ஆகுனாக்கா சம்பள வேலையை மையப்படுத்தி லைஃப்பை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசி நபர்கள். இதில் என்னன்னாக்கா மீனராசி நபர்கள் பலரும் வந்து ஒரு கௌரவமான மரியாதையான ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க சம்பள வேலையிலேயே. அடுத்தது கவர்மெண்ட் சம்மந்தமாக நிறைய பேர் மீனராசி நபர்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கும். ஸோ இவர்கள் எல்லாருக்கும் ஒரு ஸ்டெப்பு வந்து இறக்கம் காணக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஸோ மீனராசி நபர்கள் இந்த மாதிரி லைனில் இருக்கக்கூடிய சம்பள வேலையை மையப்படுத்தினவர்கள் உங்களுடைய சம்பள வேலையில் சின்ன ப்ராப்ளங்கள் செய்தால் கூட நீங்கள் வெளியேற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு சில நபர்களுக்கு எனக்கு பிடிக்கல, நான் வேறு இடத்துல இன்னும் நல்லபடியாக போய் மாற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு விஷயம். அடுத்தது சுக்கிரனுடைய அமைப்பு. சுக்கிரன் இந்த மாதத்தில் 7ல நீசம். இந்த 7 நீசம் என்பது சுக்கிரன் எங்கே இருந்தாலும் மீனராசிக்கு ஒரு தலைவலியை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். இந்த 7 நீசம்னாக்கா ஏழாம் பாவாதிபதி விஷயத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், பெண்கள் மூலியமான சில விஷயங்கள், நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் இந்த விஷயத்தை நான் சொல்லக்கூடியதை நீங்கள் எடுத்துக்கலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், பெண்களை மையப்படுத்தின ஒரு சில சுச்சுவேஷன் அமைப்பு, பெண்களை மையப்படுத்தின ஒரு தொழில் பண்ணக்கூடியவர்கள், பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை மையப்படுத்தி ஒரு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், பெண்களை அதிகமாக வைத்து ஒரு பிஸ்னஸை ரன் பண்ணக்கூடிய நபர்கள், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு உங்களுடைய லைஃப் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மீனராசி நபர்கள், இதெல்லாமே சுக்கிரனுடைய அமைப்புகளில் வரும். சுக்கிரனாவே பெண்கள் தான், பலதரப்பட்ட அமைப்புகள் எடுத்துக்கலாம். ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்கன்னா மேக்ஸிமம் பெண்களை வச்சு அந்த கம்பெனியை ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அதுவும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கணக்கில் வரும். ஒரு சின்னதாக ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க, அதில் 2 லேடிஸை வச்சு வேலை பார்க்குறீங்கன்னா கூட அதுவும் கணக்கில் வரும். இது வந்து பெண்களாக இருக்கக்கூடிய மீனராசி நபர்களுக்கு இது பொருந்தும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெண்களை மையப்படுத்தின சில காரண அமைப்புகளை கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனராசிக்கு தலைவலிகள் உருவாகும். புரியுதுங்களா? அதற்கு அடுத்ததாக விலை உயர்ந்த பொருட்கள், லக்ஸரியான பொருட்கள், ஆடம்பரமான பொருட்கள், இதன் மூலியமாக உங்களுக்கான கையிருப்பு குறையும். இதை வாங்குறதுனாலையும் கையிருப்பு குறையும். இப்போதைக்கு இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக போய் நிற்கும். தேவையாக இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போய் நிற்கும். அல்லது வாங்கலைன்னா கூட இருக்கிற பொருளை காப்பாற்றுறதுக்கு போதும் போதும்னு ஆகிடும். புரியுதுங்களா? ஸோ குறிப்பாக வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் தலையை கெடுத்த அமைப்பு தான் வரும். வீடு மாற்றங்கள், வாகன மாற்றங்கள் அதெல்லாம் வரும். ஸோ மீனராசி நபர்கள் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் எல்லாத்தையுமே கொஞ்சம் டைமிங்கு, ஜாதக அமைப்பெல்லாம் சரியாக இருக்கா எல்லாத்தையும் பார்த்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும். ராசிநாதன் வலுவாக இருக்கிறதுனால உங்ககிட்ட கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையுமே பணமோ பொருளோ உங்களுக்கான சக்தி, உங்களுக்கான எந்த ஒரு உயர்வுகளும் மற்ற கிரகங்கள் சரியில்லாதனால அது வந்து பறிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் இல்லை, நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கிறீங்க, 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க, இப்போ 2 லட்சம் வேலைக்கு போய் சேர்றீங்க, 2 லட்சம் சம்பளமும் கிடைக்கிதுன்னா அந்த 2 லட்சத்தை பிடுங்கிறதுக்கான ஆட்கள் வருவாங்க. இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் அந்த 2 லட்சத்தை காலி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புரியுதா? உங்கள்கிட்ட கிடைச்சதை அடுத்தவங்க எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது நீங்கள் யூஸ் பண்ணுறது 3ஆம் பட்சம் 4ஆம் பட்சம் அப்படிங்கிற மாதிரி போய் நிற்கும். யோசித்து எல்லா விஷயத்துலையும் களத்தில் இறங்குங்கள்.